இதில் எல்லா நோய்களும் குணமாகும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஃபஸ்ட்டு இதை அக்செப்ட் பண்ணிக்கோங்க. அதாவது என்னென்னாங்க, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒருத்தர் ஒல்லியாக இருப்போம், ஒருத்தர் குண்டாக இருப்போம், ஒருத்தருக்கு முடி கம்மியாக இருக்கும், ஒருத்தருக்கு முடி அதிகமாக இருக்கும், ஒருத்தருக்கு வந்து கிட்னி ஃபெயிலியராக இருக்கலாம், ஒருத்தருக்கு ஹார்ட்டில் ஓட்டை இருக்கலாம், ஒருத்தருக்கு வயிறு பிரச்சனை இருக்கலாம், கண்ணு பிரச்சனை, மூக்கு பிரச்சனை, வாய் பிரச்சனை, கால் பிரச்சனை, மூட்டு வலி, சுகரு, பிபி, இந்த மாதிரி பல விதமான நாலாயிரம் நோய்கள் நமக்கு இருக்கலாங்க. ஆனால் இந்த பீனியல் கிளாண்டில் அந்த ஆனந்த சுரபிகள் சுரப்பதன் மூலமாக ஒரு த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ் நீங்கள் ஒரு சந்தோஷமான ஒரு மனநிலையில் பாசிட்டிவாக நீங்கள் இருந்தீங்கன்னா அந்த டிசீஸ்க்கு க்யூர் ஆகிடுங்கிறது தான் உண்மை. அன்பு வணக்கங்க. இன்றைக்கி பாகம் மூன்று, அதாவது பார்ட் த்ரீ. இன்றைக்கி நம்ம என்ன Affirmation பார்க்க போகிறோம்னாங்க, நம்ம உடலில் பல குறைபாடுகள் ஏற்படுது, பல நோய்கள் ஏற்படுது. ஸோ அதிலிருந்து நம்ம எப்படி வெளியில் வரலாம், அதுக்கு என்ன Affirmation போடணுங்கிறத இந்த வீடியோவில் சிறப்பாக பார்க்கலாம். இதை செயல்படுத்துறதுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம், கேள்விகள் இருந்ததுன்னா என்னுடைய WhatsApp number nine zero eight zero two seven four two eight zero voice message பண்ணுங்கள். நான் ஃப்ரீயாக இருக்கும் பொழுது உங்களோட பேசுகிறேன். அற்புதமாக செயல்படுத்தலாம். கட்டணம்லாம் எதுவும் கிடையாதுங்க. வீடியோக்குள்ளே போகலாம். இந்த Affirmation போகிறதுக்கு முன்னால் ஒரு மூணு விஷயங்களை நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணுங்க. முதல் விஷயம், ஒரு சயின்டிஃபிக்காக ப்ரூஃப் பண்ணப்பட்டது என்னன்னு தெரியுங்களா? நம்ம உடலில் உள்ள எந்த உறுப்புகளையும் இன்னைக்கு வரைக்கும் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு சயின்டிஃபிக்காக யாரும் கண்டுபிடிக்க முடியல. இதுதான் உண்மை. ஸோ அந்த இயக்கம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக நடக்குது. ஸோ அந்த இயக்கத்துக்கு ரீப்ளேஸ்மெண்ட் கண்டுபிடிக்க முடியல. நீங்கள் எந்த டாக்டர்கிட்ட வேணால் கேட்டு பாருங்கள், சயின்டிஸ்ட்கிட்ட வேணால் கேட்டு பாருங்கள், இன்றைக்கி வரைக்கும் ஒரு ப்ராடக்டை கண்டுபிடிக்க முடியல. ஜஸ்ட்டு சப்போர்ட் பண்ணலாம், அவ்வளோதானே ஒழிய அந்த ஹண்ட்ரட் பர்சன்ட் இயக்கத்தை இன்றைக்கி வரைக்கும் செயல்படுத்த முடியாதுங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிங்க. ரெண்டாவது விஷயம், ரொம்ப முக்கியமான விஷயங்க, பீனியல் கிளாண்டுன்னு நமக்கு ஒன்று இருக்குது. அதனோட தமிழ் அர்த்தம் கடைசியில் சொல்கிறேன். அந்த பீனியல் கிளாண்டுங்கிறது ஒரு சுரபி, நம்ம மண்டையில் கீழே இருக்குது. அது என்னென்னா எப்போ சுரக்கும் அப்படின்னா, தமிழில் அதனோட அர்த்தம் என்னென்னா ஆனந்த சுரபிகள். அர்த்தம் புரிஞ்சிருக்கும். நம்ம எப்போ நம்மளோட மனநிலையை ஒரு சந்தோஷமாக, ஆனந்தமாக, இன்பமாக, மகிழ்ச்சியாக, அன்பாக வச்சுருக்கோமோ அப்போ அந்த சுரபிகள் சுரக்கும். அந்த சுரபிகள் சுரந்தால் நம்ம வாழ்க்கையில் எந்த விதமான நோய்கள், ஏதாவது ஒரு குறைபாடுகள் எதுவாக இருந்தாலும் நம்மளை விட்டு போயிடும் அப்படிங்கிறத ஆன்மீகத்துலேயும் சொல்லியிருக்காங்க, சயின்டிஃபிக்காகவும் ப்ரூஃப் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை பற்றி புரிதல் தன்மை உங்களுக்கு அவசியம் வேண்டும். கொஞ்சம் உங்களுக்கு சந்தேகம் இருக்கலாம், என்ன சார் அது சுரந்தால் எப்படி சார், எத்தனை நாள் சார் ஆகும்னு சொல்லலாம். உண்மையாக ப்ரூஃப் பண்ணப்பட்ட சயின்டிஃபிக் ரிப்போர்ட் என்ன சொல்லுதுன்னாங்க, நமக்கு அந்த பீனியல் கிளாண்டு கண்டினியூஸாக முந்நூற்றறுபத்தஞ்சு நாள் ஒன் இயர் நமக்கு சுரந்ததுன்னா உடலில் உள்ள அனைத்து செல்களும் புதுப்பிக்கப்பட்டு நம்ம உடல் ரொம்ப நலமாக இருக்கும். என்ன குறைபாடுகள் சொல்கிறோமோ அது எல்லாமே க்யூர் ஆகிடும். இதில் எல்லா நோய்களும் குணமாகும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஃபஸ்ட்டு இதை அக்செப்ட் பண்ணிக்கோங்க. அதாவது என்னென்னாங்க, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒருத்தர் ஒல்லியாக இருப்போம், ஒருத்தர் குண்டாக இருப்போம், ஒருத்தருக்கு முடி கம்மியாக இருக்கும், ஒருத்தருக்கு முடி அதிகமாக இருக்கும், ஒருத்தருக்கு வந்து கிட்னி ஃபெயிலியராக இருக்கலாம், ஒருத்தருக்கு ஹார்ட்டில் ஓட்டை இருக்கலாம், ஒருத்தருக்கு வயிறு பிரச்சனை இருக்கலாம், கண்ணு பிரச்சனை, மூக்கு பிரச்சனை, வாய் பிரச்சனை, கால் பிரச்சனை, மூட்டு வலி, சுகரு, பிபி, இந்த மாதிரி பல விதமான நாலாயிரம் நோய்கள் நமக்கு இருக்கலாங்க. ஆனால் இந்த பீனியல் கிளாண்டில் அந்த ஆனந்த சுரபிகள் சுரப்பதன் மூலமாக ஒரு த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ் நீங்கள் ஒரு சந்தோஷமான ஒரு மனநிலையில் பாசிட்டிவாக நீங்கள் இருந்தீங்கன்னா அந்த டிசீஸ்க்கு க்யூர் ஆகிடுங்கிறது தான் உண்மை. இதுதாங்க நம்ப முடியலன்னாலும் இதுதான் ஆணித்தரமான உண்மைங்கிறத புரிஞ்சுக்கிங்க. இப்போ நான் குண்டாக இருக்கேன், நான் ஒல்லியாகணும், கரெக்ட். பீனியல் கிளாண்டில் நீங்கள் அற்புதமாக சுரக்கணும். நீங்கள் ஒரு சந்தோஷம் இல்லாமல் வருத்தப்பட்டுக்கிட்டே ஐயோ நான் குண்டாக இருக்கனே குண்டாக இருக்கனேன்னா உங்களால் செயல்படுத்த முடியாது. ஐயோ எனக்கு சுகர் இருக்குது, எனக்கு பிபி இருக்குது, எனக்கு ஹார்ட் ப்ராப்ளம், எனக்கு கிட்னி ப்ராப்ளம் அப்படின்னு நீங்கள் எப்போ உங்கள் மனசில் வருத்தத்தை வேதனையை நினச்சிட்டே இருக்கீங்களோ அப்போ இந்த பீனியல் கிளாண்டு சுரக்காது. அது என்ன சுரக்கும்னா ஸ்ட்ரெஸ் ஹார்மோனை சுரந்து அதற்குண்டான நம்ம என்ன நோய் கேட்குறோமோ அந்த நோய் கண்டினியூ தான் ஆகும் ஒழிய அதில் க்யூர் ஆகாது. ஸோ இதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கங்க. இதுலேருந்து எப்படி வெளியில் வரலாங்கிறது இந்த வீடியோனோட முடியில் நான் சொல்லியிருக்கேன், சிறப்பாக செயல்படுத்துங்க. ஸோ ரெண்டு பாயிண்ட் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க. ஸோ சொல்யூஷன் நம்மக்கிட்ட இருக்குங்கிறத ஃபஸ்ட்டு அக்செப்ட் பண்ணிக்கங்க. மூணாவதாக பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் ஒரு இன்ஸ்டியூட் ஐஓஎன்எஸ், ஆல்ரெடி நான் உங்களுக்கு பல இடத்துல சொல்லியிருக்கேன். அந்த நிறுவனம் என்ன பண்ணுதுன்னாங்க, பல ஆராய்ச்சிகளை மேற்கொண்டிருக்கு. அதில் முக்கியமான ஆராய்ச்சி என்னென்னா, கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம்லேருந்து நாலாயிரம் பேரை ஒவ்வொரு பீரியடில் ஒவ்வொருத்தராக அவங்க கலெக்ட் பண்ணுறாங்க. அந்த மாதிரி பர்சன்ஸ்லாம் பார்த்திங்கன்னா டோட்டலாக இந்த மெடிக்கல் இண்டஸ்ட்ரினால் அவங்கள குணப்படுத்தவே முடியாது. ஸ்கேன் பார்த்தாச்சு, பிளட் ரிப்போர்ட் பார்த்தாச்சு, எல்லா டெஸ்ட்டும் எடுத்து பார்த்தாச்சு, இவங்களுக்கு க்யூர் பண்ணுறதுக்கு மெடிக்கலாக எந்தமே எந்த சொல்யூஷனுமே இல்லை அப்படின்னு கைவிடப்பட்ட மோர் தென் நாலாயிரம் நம்பர்கள் எண்ணிக்கையானவர்களை ஒவ்வொருத்தரையும் அவங்க கன்சிடர் பண்ணி அவங்களோட மனநிலையில் ஹண்ட்ரட் பர்சன்ட் பாசிட்டிவிட்டியை இன்க்ரீஸ் பண்ணி அவங்க க்யூர் ஆகிருக்கிறாங்க. இது உண்மை. உங்களுக்கு டைம் இருந்தால் நீங்கள் I O N S institute of Gnostic science அப்படிங்கிறத நெட்டில் போய் பாருங்கள். இது நடந்த உண்மைகள். இந்த மூணு விஷயத்தில் ஃபஸ்ட்டு கிளியராக இருங்க. இந்த மூணு விஷயம் தெரியாமல் ஐயோ எனக்கு இப்படி இருக்கே அப்படி இருக்கே, நான் குண்டாக இருக்கிறேனே, ஒல்லியாக இருக்கிறேனே, முடி வளரலையே, சொட்டையாக இருக்கே அப்படின்னு நீங்கள் வருத்தப்பட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா அதே சூழ்நிலை நீங்கள் என்ன ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் நடக்காதுங்கிறத ஃபஸ்ட்டு இந்த இடத்துல அக்செப்ட் பண்ணிக்கங்க. ஸோ இந்த மூணு விஷயம் நமக்கு தெளிவாயிடுச்சு. ஓகே சார், அப்போது நான் எந்த மாதிரி Affirmation போட்டால் அந்த நோயிலிருந்து நான் குணமாகலாம் இல்லை வெளியில் வரலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த மூணு விஷயத்தில் ஒன்றே ஒன்று நம்ம புரிதல் தன்மைக்கு ஃபஸ்ட்டு வாங்க. ஸோ நம்மளோட எண்ணங்கள் தான் நமக்கு நோய் உண்டாகுதுங்கிறத ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கங்க. ஸோ அந்த எண்ணங்கள் ரொம்ப பாசிட்டிவிட்டியாக இருந்தால் அந்த நோய்கள் குணமாகுங்கிறதையும் ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கங்க. ஸோ அந்த எண்ணங்களை பாசிட்டிவிட்டியாக இருக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும், என்ன Affirmation பண்ணணுங்கிறது தான் அஃபர்மேஷனில் நான் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். புரியுதுங்களா? இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுறீங்கன்னா, சார் நான் குண்டாக இருக்கேன் சார், நான் ஒல்லியாகணும் சார், ஏதாவது Affirmation இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறீங்க.
Affirmation மட்டும் செயல்படுத்தினா நீங்கள் குணமாக முடியாதுங்க. அஃபர்மேஷனோட சேர்த்தி உங்களோட செயல்பாடுகளும் கரெக்டாக இருக்கணும். செயல்பாடுகள்னால் என்ன? இப்போ எனக்கு ஒரு டிசீஸ் இருக்குது, ஒரு குண்டாக இருக்கேன், இல்லை கிட்னி ஃபெயிலியராக இருக்குது, இல்லை ஒரு ஹார்ட்டில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது, கண்ணில் ஏதாவது ப்ராப்ளமாக இருக்குது, இல்லை மூக்கில் ஒரு ப்ராப்ளமாக இருக்குது, கையில் ஒரு ப்ராப்ளம் இருக்குது, சுகர் இருக்குது, பிபி இருக்குது, ஏதாவது ஒரு டிசீஸ் ஒன்று இருக்குதுன்னு வச்சிங்களேன். ஃபஸ்ட்டு நம்ம என்ன செய்யணும்னா அதற்குண்டான செயல்பாடுகள் என்ன, சரி நம்ம மனசுக்கு இதுக்கு என்ன செய்யலான்னு உங்களுக்கு பிடிக்குதோ அதை பிடிச்சி ரசித்து செய்யுங்க. ஆயுர்வேதிக் ட்ரீட்மெண்ட் பண்ணலாம், மெடிக்கல் ட்ரீட்மெண்ட், இங்கிலீஷ் வைத்தியம் பார்க்கலாம், இல்லை இயற்கை மருத்துவம் பார்க்கலாம். ஏதோ ஒன்று உங்கள் மனசுக்கு எது திருப்தின்னு அதை செயல்படுத்துங்க. அதை செயல்படுத்துறது இல்லாமல் உங்கள் மனசில் ஹண்ட்ரட் பர்சன்ட் பாசிட்டிவிட்டியை நீங்கள் Affirmation மூலமாக இன்க்ரீஸ் பண்ணிங்கன்னா அந்த டிசீஸ்லேருந்து நீங்கள் வெளியில் வரலாம். ஃபஸ்ட்டு என்ன ஆகும், அந்த டிசீஸ் பயம் நம்ம மனசுலேருந்து வெளியில் போயிடும். ஒன்ஸ் அந்த பயம் போனாலே நம்மளோட செயல்பாடுகள் ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் ஆகும் பொழுது நீங்கள் அதிலிருந்து வெளியில் வந்துடலாம் அப்படிங்கிறது தாங்க ஒரு உண்மைத்தன்மை. சிறப்பாக செயல்படுத்துங்க. ஸோ கன்க்ளூஷனாக நான் என்ன சொல்ல வரேன்னாங்க, உடலில் எந்த ஒரு நாலாயிரம் விதமான நோய்களில் எந்த நோய் நமக்கு இருந்தாலும் பரவாயில்லைங்க, அதை ஈஸியாக நம்ம குணப்படுத்தலாம். நம்ம மனசில் ஹண்ட்ரட் பர்சன்ட் பாசிட்டிவிட்டியை நம்ம நலமாக செயல்படுத்தினா போதும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க, அக்செப்ட் பண்ணிக்கோங்க. இதுதாங்க உண்மைத்தான். சரி, ஓகே, எப்படி நான் Affirmation பண்ணலாம்? நிறைய பேர் என்ன பண்ணுறீங்கன்னா, அஃபர்மேஷனுங்கிற பேரில் நெகட்டிவாக போடுறதுனால தான் உங்களுக்கு எந்த வியாதியுமே நோய்களுமே குணமாக மாட்டேங்குது. என்ன தெரியுமா பண்ணுறீங்க? எனக்கு இந்த சுகர் நல்லா எண்ணம், இறைவா உதவி செய், பிரபஞ்சமே எனக்கு இந்த சுகர் நல்லா எண்ணம், நெகட்டிவ். பிரபஞ்சமே நான் ரொம்ப குண்டாக இருக்கேன், நான் ஒல்லியாகணும், நீ தான் எனக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்குறது நெகட்டிவ். எனக்கு ஹார்ட்டில் இந்த பிரச்சனை இருக்குது, நீ தான் எனக்கு ஹெல்ப் பண்ணணும், பிரபஞ்சமே எனக்கு ஹெல்ப் பண்ண, இது நெகட்டிவ். அப்போ நான் என்ன தான் சார் Affirmation பண்ணுறது? ரொம்ப சிம்பிளுங்க. நீங்கள் குண்டாக இருக்கிறீங்க, ஒல்லியாக இருக்கிறீங்க, ஹைட்டாக இருக்கிறீங்க, குட்டையாக இருக்கிறீங்க, பல விதமான நோய்கள், இதுக்கு எல்லாமே சிம்பிளான ஒரு வார்த்தை, இறைவன் அருளால் என் உடல் நலமாக இருக்குது அப்படின்னு சொன்னாலே போதுங்க. ஸோ இதை நீங்கள் Affirmation பண்ணி பண்ணி ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்கள் மனதளவில் செயல்படுத்தினா அதற்குண்டான ரிசல்ட் நீங்கள் எக்ஸிக்யூஷன் சிறப்பாக செயல்படுத்துனீங்கன்னா டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் வருங்கிறது தான் உண்மை. புரியுதுங்களா? அதனால் நீங்கள் சொல்கிற வார்த்தைகள் தான் ரொம்ப முக்கியம். அந்த வார்த்தைகள் அந்த எண்ணத்தில் பதிஞ்சு அதை சிந்தனையாக செயல்பட்டு உங்கள் மனசில் அந்த பீனியல் கிளாண்டை செயல்படுத்தி நம்ம வாழ்க்கையில் எந்தவித நோயும் இல்லாமல் இருக்கிற நோயையும் சொல்யூஷன் பண்ணி நம்ம சிறப்பாக வெளியில் வரலாங்கிறது தான் இந்த வீடியோவுடைய புரிதல் தன்மை. சரி, இப்போ Affirmation பண்ணணும். என் உடம்புக்கு எப்படி நான் பாசிட்டிவாக Affirmation பண்ணணுங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னால் ஒரு சின்ன தகவல். இப்போ என்னோடய பேர் சிவகுமார். என்னோடய ரெப்ரசன்டேஷன் என்ன?
என்கிட்ட இருக்கிற பேச்சா, பணமா, பொருளா, சொத்தா, இல்லை எங்கள் பேரண்ட்ஸா, என்ன சொல்லுங்கள்? சிவகுமார்னா எதை ரெப்ரசன்ட் பண்ணுது, இல்லை என்ன உங்களுக்கு தெரியுது? இந்த உடல் தாங்க. இதுதாங்க உண்மைத்தன்மை. சிவகுமார் அப்படின்னு சொன்னால் என்னோடய உடல் தான் வந்து எல்லாத்தையுமே ரெப்ரசன்ட் பண்ணுது. ஸோ அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கங்க. அப்போது அந்த உடலை நம்ம எந்தளவுக்கு நலமாக வச்சுருக்கணுங்கிறத ஃபஸ்ட்டு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கங்க. புரியுதுங்களா? அந்த உடலை எந்தளவுக்கு நலமாக வச்சுக்கணுங்கிறத புரிதல் தன்மைக்கு வாங்க. அந்த புரிதல் தன்மையை வச்சுக்கிட்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் பாசிட்டிவாக நீங்கள் Affirmation போடுங்க, சிறப்பாக பார்க்கலாங்க. இறையருளால் என்னோடய உடல் ரொம்ப நலமாக, சூப்பராக, அற்புதமாக, ஆனந்தமாக இருக்கிறதுக்கு இந்த இறைவன் சிறப்பாக செயல்படுத்திகிட்டு இருக்காரு. இறைவனுக்கு நன்றி சொல்லலாமா? நெகட்டிவாக நீங்கள் எதுவும் சொல்லக்கூடாதுங்க. நான் ஃபஸ்ட்டே ஏற்கனவே சொல்லிட்டேன், இந்த நோய் குணமாகணும், அந்த நோய் குணமாகணும், குண்டாக இருக்கிறேன் ஒல்லியாகணும், இது எல்லாமே வந்து நெகட்டிவ். நான் நலமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டாலே போதும். அதே போல் இறைவனர்களால் என் உடலில் உள்ள அனைத்து உறுப்புகளும் அனைத்து செல்களும் சூப்பராக வேலை செய்து அதற்கு இந்த இறைவன் அல்லது இந்த பிரபஞ்சம் சிறப்பாக செயல்படுத்தி கொண்டிருக்கிறாரு, இறைவனுக்கு நன்றி அப்படின்னு சொல்லுங்கள். சிம்பிளாக இதை சொன்னாலே போதுங்க, நம்ம உடல் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நலமாக இருக்கும். சார் இதை மட்டும் சொல்லிட்டா போதுமா சார், எனக்கு ரிசல்ட் வந்துருமா அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு வார்த்தை எக்ஸிக்யூஷன், செயல்பாடுகள். உங்களுக்கு என்ன நோய் இருக்கோ இல்லை என்ன வியாதி இருக்கோ அதற்கு என்ன செய்யணுங்கிறத உங்கள் மனசுக்கு எதுன்னு சரின்னு படுதோ அதை ஹண்ட்ரட் பர்சன்ட் செஞ்சுக்கிட்டு நீங்கள் இந்த அஃபர்மேஷனை செயல்படுத்துனீங்கன்னா எந்த வியாதி, எந்த நோயிலும், எந்த குறைபாடுகள்லேருந்தும் நீங்கள் டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் வெளியில் வரலாங்கிறது தான் உண்மைத்தன்மை. செயல்படுத்துங்க. இதை செயல்படுத்துறதுல எந்த சந்தேகமாக இருந்தாலும் எனக்கு வாய்ஸ் மெசேஜ் கொடுங்க. சிறப்பாக பேசி அற்புதமாக செயல்படுத்தலாம். இப்போது மூணு பாகம் நம்ம பார்த்துட்டோம். மூணு பாகத்துலேயும் பார்ட் த்ரீலேயும் எந்த மாதிரி Affirmation போடணுங்கிறத நான் சிறப்பாக சொல்லிட்டேன். போன பாகத்திலேயே அந்த பயத்தை நாம் தூக்கிட்டோம். அந்த ஒரு பயத்தை தூக்குனாலே நம்ம என்ன Affirmation போட்டாலும் ஒவ்வொன்றா நடக்க ஆரம்பிக்குங்கிறத ஃபஸ்ட்டு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. எடுத்தோடனே இந்த வீடியோ பார்க்குறவங்க பழைய மூணு வீடியோவையும் பார்த்துட்டு வந்தீங்கன்னா அற்புதமான புரிதல் தன்மை உங்களுக்கு வருங்கிறத சிறப்பாக நான் சொல்லிக்கிறேங்க. அடுத்த வீடியோவில் இன்னும் அற்புதமான தலைப்பில் அஃபர்மேஷனோட உங்களை நான் சந்திக்கிறேன். மிக்க நன்றிங்க. மகிழ்ச்சி.